நம் மீது கடமையான ஒன்று என்று சொன்னால் பிறருக்கு பிரச்சாரம் செய்வது எந்த அளவு நம் மீது கடமையான ஒன்று என்பதற்கு அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனின் வாயிலாக நிறைய உதாரணங்களை நமக்கு எடுத்து காட்டுகின்றான். அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே நடைபெற்ற சில நிகழ்ச்சிகளை அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனிலே பதிவு செய்து வைத்திருக்கின்றான். அதில் ஒரு சம்பவம் தான், அவர்களுக்கு அங்கு பறவைகளுடைய மிருகங்களுடைய மொழிகள் எல்லாம் அவர்களுக்கு விளங்கும், எறும்புகள் பேசுகின்ற மொழியும் அவர்களுக்கு விளங்கும் என்று குர்ஆன் சொல்லுகின்றது. அப்படியான அவர்களுடைய சபையில ஒரு நாள் அவர்கள் பார்க்கிறார்கள், வழக்கமாக இருக்கின்ற பறவைகளில் ஹுதுஹுது என்ற ஒரு பறவையை காணவில்லை. அவர்கள் அங்கு கோபத்தோடு சொல்லுகிறார்கள், இந்த ஹுதுஹுது இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன, எங்கு சென்றது, அது இந்த இடத்திலே இந்த சபையிலே இல்லாமல் இருப்பதற்கான காரணத்தை எனக்கு தெளிவாக சொல்ல தவறினால் நான் கடுமையாக வேதனை செய்வேன், அல்லது நான் வெட்டி கொலையும் செய்வேன் என்று கடுமையான செய்தியை சொல்லிவிட்டார்கள். கொஞ்ச நேரத்துக்கு பின்னால ஹுது ஹுது வருகிறது. வந்து நபியை பார்த்து சொல்கிறது, நபியே, நான் சபா நாட்டுக்கு சென்றிருந்தேன். அந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு ஆட்சியாளராக ஒரு அரசி, ஒரு பெண் இருந்து கொண்டிருக்கின்றாள். அந்த பெண்ணும் தான் அந்த நாட்டு மக்களும் தான் அல்லாவை வணங்குவதற்கு பதிலாக சூரியனை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், அல்லாவுக்கு இணை வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதை நான் பார்த்து விட்டு வந்தேன் என்று சொன்ன உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அந்த கடமையும் உணர்வும் வருகின்றது. என்ன? ஷிர்க் வைக்கின்ற ஒரு சமுதாயம் ஒரு நாட்டிலே இருந்தால், ஒரு நாட்டை ஆளுகின்ற ஒரு தலைவி ஷிர்க் வைக்கின்றவளாக இருந்தால், அவளுடைய ஆளுகைக்குட்பட்ட பகுதியில் இருக்கின்ற மக்கள் ஷிர்க் வைக்கின்றவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தாவா செய்கின்ற கடமை நபிக்கு இருக்கின்றதல்லவா? இப்பொழுது நபி அவர்கள் அந்த பறவையை பார்த்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? நீ சொல்லுவது உண்மையானால் நான் இப்பொழுது தருகின்ற ஒரு கடிதத்தை அந்த அரசியுடைய சபையிலே போட்டுவிட்டு வா என்று கொடுக்கிறார்கள். அதே போல அந்த ஹுதுஹுது அந்த கடிதத்தை கொண்டு போய் அரசியுடைய சபையிலே போடுகின்றது. அந்த கடிதத்தை எடுத்து படித்து பார்த்தால் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய கடுமையான தொனியிலே எழுதப்பட்ட ஒரு கடிதத்தை பார்க்கின்றார்கள். அந்த கடிதத்தை பார்த்துவிட்டு அந்த அரசியுடைய அவருடைய ஆட்சி பீடத்தில் இருக்கின்ற அந்த மந்திரிகளை, அந்த அறிவாளிகளை அவ அழைத்து அந்த கடிதத்தை வாசித்து காட்டிவிட்டு சொல்கிறார், சுலைமான் கடுமையாக எங்களுக்கு எச்சரித்திருக்கின்றார். நாங்கள் அவருக்கு கட்டுப்பட மறுத்துவிட்டால் அவர் எங்களுக்கு எதிராக படை திரட்டி வருவதாக சொல்லி இருக்கிறார். உங்களுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்க அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுடைய இராணுவம் பலமான இராணுவமாக இருக்கின்றது, அப்படியானால் நாங்கள் அவர்களை எதிர்த்து போராடலாமே என்று சொன்னபோது அந்த அரசி புத்திசாலித்தனமாக சொல்லுகிறார். என்ன சொல்றா தெரியுமா? அவர்கள் அப்படி வந்தா இரண்டு படைகளும் போரிடுவார்கள், ஆனா நடுவிலே இருக்கின்ற பொதுமக்கள் இதிலே பாதிக்கப்படுவார்கள், அதனால யுத்தம் ஒன்று நடைபெறாமல் இருப்பதுதான் நல்லது. ஆகவே நான் இதற்கு கட்டுப்பட்டு அவர்களிடத்தில் போய் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை கேட்கப் போகிறேன் என்று முடிவெடுத்து விட்டார்கள். இப்பொழுது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாடி அந்த பெண் வருகிறார். அந்த பெண் வந்து அஸ்லமத் மஅ சுலைமான, சுலைமானிடத்திலே அவர் கலிமா மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தியை குர்ஆன் சொல்லுகிறது. சகோதரர்களே, இந்த வரலாறை அல்லாஹ் இந்த குர்ஆனிலே நமக்கு எதற்காக சொல்லியிருக்கிறான்? அதாவது கதை படிக்கின்ற ஒரு புத்தகமா குர்ஆன்? இல்லை. திருமறை குர்ஆனிலே அல்லாஹ் கதைகளை சொல்லிவிட்டு இப்ரத்துல் லிஉலில் அல்பாப், அறிவாளிகளுக்கு இது படிப்பினை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதனால இந்த ஒவ்வொரு கதையும் நமக்கு படிப்பினை ஊட்டக்கூடிய இந்த கதைகளாக வரலாறுகளாக இருக்கின்றன. இந்த வரலாறு நமக்கு தரக்கூடிய பாடம் என்ன? அல்லாஹ் நமக்கு உணர்த்துகின்ற பாடம் என்ன? அதாவது ஹுதுஹுது என்ற பறவைக்கு தௌவா செய்வது கடமையா? சிறுக்கு வைக்கின்ற மக்களை பார்த்து இவர்கள் சிறுக்கு வைக்கிறார்களே என்று அதை நினைத்து கவலைப்படுகின்ற ஒரு கடமை ஒன்று அந்த பறவைக்கு இருக்கின்றதா? அப்போ கடமையே இல்லாத ஒரு ஹுதுஹுது கூட இந்த உலகத்தை படைத்த ரப்புல் ஆலமீனுக்கு வணங்குவதற்கு பதிலாக இந்த சூரியனை இந்த மக்கள் வணங்கி அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறார்களே என்ற அளவுக்கு அந்த ஹுதுஹுது என்ற பறவையே கவலைப்படுகின்றது என்று சொன்னா, அதை கவலைப்பட்டது மட்டுமல்ல, அதை வந்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து அவரிடத்திலே சொல்லி அவர்கள் அந்த ஆட்சி பீடத்துக்கு கடிதம் அனுப்பி அவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அந்த நாட்டு மக்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற நிலைமைக்கு காரணமாகியது இந்த ஒரே ஒரு பறவைதான். அப்படியானால் இந்த ஒரு பறவையை கொண்டு இந்த அளவுக்கு ஒரு தாவா நடந்திருக்கின்றது என்று சொன்னா, நாம இந்த அளவுக்கு நம் மீது கடமை, இந்த தாவாவை செய்கின்ற கடமை நமக்கு இருக்கின்றது. அப்படியான கடமையை நம் மீது இருக்கின்ற நேரத்தில் நாம் இந்த கடமையை செய்கின்றோமா? நம்முடைய பக்கத்து வீட்டவர்கள் முஸ்லிம் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு ஒரு நாளாவது இஸ்லாத்தை எடுத்து சொன்னோமா?
நம்முடைய முன் வீட்டார்கள், நம்முடைய பின் வீட்டார்கள் முஸ்லிம்கள் என்ற பெயரளவில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு சிறுக்கை பற்றியும் தெரியாது, பித்அத்தை பற்றியும் தெரியாது, இபாதத்துகளை பற்றியும் தெரியாது. அவர்களுக்கு எப்பொழுதாவது நாம் சென்று ஷிர்கை பற்றி சொல்லியிருக்கிறோமா? இஸ்லாத்தை பற்றி சொல்லியிருக்கின்றோமா? குர்ஆனை பற்றி சொல்லியிருக்கின்றோமா? இந்த முயற்சியிலே நாம் ஈடுபட்டிருக்கின்றோமா? நம்மோடு தொழில் செய்கின்ற தொழில் நண்பர்கள் இருக்கிறார்கள், நம்முடைய ஸ்தாபனங்களிலே பணி செய்கின்ற பணியாளர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு அவர்களிடத்திலே வேலை வாங்குகிறோம், அவருடைய வேலைக்கு சம்பளத்தை கொடுக்கிறோம். ஆனா ஒரு நாளாவது அவர்களை உட்கார வைத்து அவர்களுக்கு நாம் இந்த தாவாவை செய்திருக்கிறோமா? அவர்களுக்குரிய சத்தியத்தை எடுத்து சொல்லி இருக்கின்றோமா? நாம் எந்த தௌஹீதை விளங்கி இருக்கிறோமோ, நாம் எந்த குர்ஆன் சுன்னாவை விளங்கி இருக்கின்றோமோ, அந்த விளக்கத்தை அவர்களுக்கு சொன்னோமா? சகோதரர்களே, திருமறை குர்ஆன் நமக்கு வரலாறு சொல்வது படிப்பினை பெறுவதற்கு. ஒரு ஹுதுஹுது என்ற பறவைக்கே தாவாவுடைய உணர்வு இந்த அளவுக்கு இருந்திருக்கின்றது என்று சொன்னா, இதை விட எத்தனை மடங்கு உணர்வு நமக்கு இருக்க வேண்டும் என்பதை உணர்த்துவதுதான் இந்த சம்பவத்தின்.